சிம்மராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இந்த காலகட்டம் ஆன்மீக நாட்டங்கள் நிறைய அதிகரிக்கும். நிறைய பேர் கோயிலுக்கே போகாதவங்க கூட சிம்ம ராசிக்காரங்களாம் இந்த காலகட்டத்தில் ஜென்ம ராசிக்குள்ளாக கேது வந்து கொஞ்சம் பக்திக்குள்ளே இருப்பார். எனக்கு இந்த பிரச்சனை இருக்குப்பா, ஹெல்த்தில் இந்த தொந்தரவு இருக்குப்பா, ஆப்ரேஷன் பண்ணுன்னு சொல்லிட்டு வராங்க, கொஞ்சம் தள்ளி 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 நான் போட்டுக்கிட்டு வரேன் அப்படிங்கிறவங்களுக்கு கூட ஏதாவது இந்த ஆப்ரேஷன்ஸ்லாம் பண்ண வேண்டியது பெண்டிங்கில் இருக்குது அப்படின்னு சொன்னால் அவற்றை செய்வதற்கு இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். புத்திரபாக்கியமும் இந்த காலகட்டத்தில் சிறப்பு மிகுந்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புகளில் உண்டு. ஆக இதெல்லாம் சிறப்புங்க. அதே போல் சொந்த ஊரை விட்டு வெளியூர் போகிறதுக்கு, வெளிமாநிலம் போகிறதுக்கு, இந்த மாதிரி வெளியிடங் பயணங்கள் செய்வதற்கும் இந்த காலகட்டம் சிறப்பு மிகுந்த காலகட்டமாக அமைகின்றது. ஆக இந்த இடங்கள்லாம் சிம்மராசி நேயர்களுக்கு நன்மை அப்படின்னு பார்த்துக்கிடுங்க. ஒருவேளை உங்க சுய ஜாதகம் வலுத்துருச்சுன்னா நீங்க இதை பற்றிலாம் பயந்துக்கிட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இது 10-15% மேலே இதுக்கு பலம் கிடையாது. ஆனால் சுயஜாதக தசாபுக்தியும் வலுப்பெறலை, 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசைகள் போகுதுங்க அப்படிங்கிற பட்சத்துல எக்காரணம் கொண்டும் முதலீடுகள்ல அகலக்கால் வைக்காதீர் நண்பர்களே. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் Yogi Jayaprakash இன் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, என்னுடைய பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற 2025 மே மாதம் 18ஆம் தேதி அன்று ராகு கேது அப்படின்னு சொல்லக்கூடிய சர்ப்ப கிரகங்கள், சாயா கிரகங்கள் பெயர்ச்சி பெற இருக்கின்றன. ஏன்னா 2025 பார்த்தீங்கன்னா முக்கிய கிரகங்கள், வருட கிரகங்கள் அனைத்துமே பெயர்ச்சி ஆகின்றது. அந்த விதத்தில் ராகு கேதுக்கள் மே மாதம் பெயர்ச்சி நடைபெறுகின்றதுங்க 18ஆம் தேதி. அந்த விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசியில் தற்பொழுது இருக்கின்ற ராகு பகவான் அங்கிருந்து நகர்ந்து கும்ப ராசிக்குள்ளாகவும், கன்னி ராசியிலே வீற்றிருக்கக்கூடிய கேது பகவான் அங்கிருந்து மேல் நோக்கி நகர்ந்து சிம்ம ராசிக்குள்ளாகவும் பெயர்ச்சி பெறுகிறார்கள். கும்பத்தில் ராகு, சிம்மத்தில் கேது. இந்த ரெண்டு கிரகங்களின் பெயர்ச்சியும், ஏன்னா எப்பவுமே இந்த ரெண்டு கிரகமும் நேர் எதிராக தான் இருப்பாங்க 180 டிகிரியில. இந்த கிரகங்களினுடைய பெயர்ச்சி உங்களுடைய ஜென்ம ராசிக்கு என்ன மாதிரியான ஏற்றங்களை வழங்க இருக்கின்றது, என்ன மாதிரியான இடங்கள்ல நீங்க கவனமாக இருக்கணும், என்ன மாதிரியான பரிகாரங்களை செய்யலாம் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக நம்ம பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்பு ஒரு சிறு தகவல், நம்ம பார்க்கிறது அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். கோச்சாரத்தினுடைய ஒட்டுமொத்த பலம் அப்படிங்கிறது ஒரு 10%, அதுக்கு மேல அதுக்கு பலம் கிடையாது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாபுக்திகள் தான் ரொம்ப முக்கியம். அப்போ முக்கியமான ஒரு விஷயம் நம்ம செய்ய போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பொது பலனை மட்டுமே வைத்து கால் வைக்காமல் உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு முறை அருகாமையில் இருக்கக்கூடிய ஜோதிடரிடம் பார்த்துவிட்டு அதன் பிறகு ஒரு தெளிவுக்கு வருவது நல்லது. சரிங்களா? ஆக இந்த பலன் ஒரு 10% தான். ஆக அன்பு நண்பர்களே, அதற்குட்பட்டு ராகு கேதுவின் பெயர்ச்சி உங்களுக்கு எங்கெல்லாம் ஏற்றம், எங்கெல்லாம் கவனம், என்ன செய்யலாம், வாருங்கள் பார்க்கலாம். சிம்மம், சிம்மராசி நேயர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இந்த ராகு கேது பெயர்ச்சிகளுக்குள்ள பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு ஜென்ம ராசிக்குள்ளாக கேதுவும் ஏழாம் இடத்திற்குள்ளாக ராகுவும் வருகிறார்கள். ஏற்கனவே அட்டமத்து சனி அமைப்பும் மார்ச் மாதம் உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியில் தொடங்குதுங்க. இந்த அமைப்புகள்லாம் வச்சு பார்க்கும்போது வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால் கோச்சாரம் 10% தான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் அந்த 10% உங்களுக்கு முழுமையாக சிறப்புன்னு சொல்லி இல்லை, சரிங்களா? அது கொஞ்சம் அனைத்துலேயுமே இங்கே கவனமாக இருங்கள், அங்கே கவனமாக இருங்கள், அப்படி இருங்கள், இப்படி இருங்கள்னு சொல்கிற மாதிரி தான் இருக்குது. பெருசாக இங்கே ஏற்றம் அங்கே ஏற்றம்னு சொல்லி சொல்கிற அளவில் வெளிப்படையாக சொல்லணும்னா இல்லை. உங்கள் மன திருப்திக்காக வேணால் நான் அப்படி ஆயிரம் இப்படி ஆயிரம்னு சொல்லலாம், அவ்வளோதான். ஆனால் அது உண்மை இல்லை, நான் உங்களை ஏமாற்றுறேன்னு அர்த்தம், சரிங்களா? சிம்மராசி நேயர்களை பொறுத்த மட்டும் இந்த காலகட்டம் ஆன்மீக நாட்டங்கள் நிறைய அதிகரிக்கும். நிறைய பேர் கோயிலுக்கே போகாதவங்க கூட சிம்மராசிக்காரங்களாம் இந்த காலகட்டத்தில் ஜென்ம ராசிக்குள்ளாக கேது வந்து கொஞ்சம் பக்திக்குள்ளே இருப்பார். ஒரு சில சிம்மராசிக்காரங்க ஆல்ரெடி இந்த கோவில் கோவில்னு போயிட்டு இருப்பாங்க, பூஜை புனஸ்காரங்கள் அப்படி போயிட்டு இருப்பாங்க. அவங்க இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மகாபாரதம் படிக்கிறது, பகவத்கீதை படிக்கிறது, திருவாசகம் படிக்கிறதுன்னு அப்படி அந்த சாஸ்திரங்களை நோக்கி நகர்வார்கள். நான் சொல்றது அந்தந்த மதத்தை பின்பற்றுபவர்கள் அந்தந்த அப்படி சொல்ல வரேன், சரிங்களா? ஆக மொத்தத்தில் அந்த லாஜிக்ஸை நோக்கி நகரக்கூடிய ஆன்மீக பற்றுதல்களை கொள்ளக்கூடிய அற்புதமான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. அதேபோல் இந்த சித்தர் வழிபாடுகளில் இருக்கிறவங்க, யோக பயிற்சிகளில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு குருநாதர்கள், நல்ல ஒரு வழிகாட்டுதல்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. அது ரொம்ப முக்கியமான ஒன்று. அதனை அடுத்த அமைப்பாக நீண்ட நாளாக எனக்கு இந்த பிரச்சனை இருக்குப்பா, ஹெல்த்தில் இந்த தொந்தரவு இருக்குப்பா, ஆப்ரேஷன் பண்ணுன்னு சொல்லிட்டு வராங்க, கொஞ்சம் தள்ளி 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 நான் போட்டுக்கிட்டு வரேன் அப்படிங்கிறவங்களுக்கு கூட ஏதாவது இந்த ஆப்ரேஷன்ஸ்லாம் பண்ண வேண்டியது பெண்டிங்கில் இருக்குது அப்படின்னு சொன்னால் அவற்றை செய்வதற்கு இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஏன்னா இந்த காலகட்டம் உயர் மருத்துவ சிகிச்சைகள் ஒரு சிலருக்கு தேவைப்படுகின்ற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார்கள். அப்போது நம்ம பெண்டிங்கில் வச்சுக்கிட்டு இருந்தால் அந்த ஆப்ரேஷன்ஸ் ஏதாவது இருக்குன்னா அதை இந்த காலகட்டத்தில் பண்ணிடலாம். நிறைய பேருக்கு வந்து இந்த முட்டி பிரச்சனை, அது ஆப்ரேஷன் பண்ணணும், கண்ணு ஆப்ரேஷன் பண்ணணும், ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணணும், வயிறு ஆப்ரேஷன் பண்ணணும், இப்படின்னு ஏதாவது ஒரு ஆப்ரேஷன்ஸ் பண்ணுறதுக்கு இருப்பாங்க இல்லையா? அந்த ஆப்ரேஷன்ஸ் எல்லாம் இப்போ பண்ணிடுறது மிக மிக சிறப்பு, அதை பண்ணிக்கிடலாம். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் நிறைய புரிதல்கள் உங்களுக்குள்ள கிடைக்கும். ஆளே வந்து கொஞ்சம் சைலண்ட் ஆயிடுவீங்க. அந்த புரிதல்கள், அனுபவங்கள், இதனால் நிறைய தனிமைகளை உங்களுடைய மனம் நாடும். அந்த தனிமை விரும்பிகளாக இந்த காலகட்டத்தில் நிறைய மாறிடுவீங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இந்த திருமண அமைப்பு, அதுலேயும் குறிப்பாக இந்த காதல் திருமணம், இன்டர் காஸ்ட் மேரேஜ், கந்தர்வ திருமணம்னு சொல்லுவோம். தாய் தந்தையருடைய விருப்பம் இன்றி பிரேக் the rules அப்படிங்கிற மாதிரியான எல்லா ரூல்ஸையும் பிரேக் பண்ணி பண்ணுகின்ற திருமணங்களுக்கெல்லாம் இந்த ராகு கேதுக்கள் சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த இன்டர் காஸ்ட் மேரேஜ், ஓடி போய் திருமணம் பண்ணுறது, லவ் மேரேஜ் பண்ணி பறந்துடுறது, இந்த விஷயங்கள் எல்லாவற்றுக்கும் இந்த ராகு கேதுக்கள் சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரியான திருமணங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு.
அதேபோல் புத்திரபாக்கியமும் இந்த காலகட்டத்தில் சிறப்பு மிகுந்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புகள்ல உண்டு. ஆக இதெல்லாம் சிறப்புங்க. அதே போல் சொந்த ஊரை விட்டு வெளியூர் போகிறதுக்கு, வெளிமாநிலம் போகிறதுக்கு, இந்த மாதிரி வெளியிடங் பயணங்கள் செய்வதற்கும் இந்த காலகட்டம் சிறப்பு மிகுந்த காலகட்டமாக அமைகின்றது. ஆக இந்த இடங்கள்லாம் சிம்மராசி நேயர்களுக்கு நன்மை அப்படின்னு பார்த்துக்கிடுங்க. எங்கெல்லாம் கவனமாக இருக்கணும்? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் மன வாழ்க்கை. மன வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா அன்பு நண்பர்களே, சிலருக்கு மன வாழ்க்கையில ஒருவேளை தசாபுக்தி அமைப்புகள் உங்க ஜாதகத்துல 7ஆம் இடத்த அமைப்புகள் எல்லாம் வலுத்துருச்சு அப்படின்னு சொன்னா சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளோடு நகர்ந்துரும். ஒரு சிலருக்கு தோஷ ஜாதகமா இருக்கு, தசாபுக்தி அமைப்புகளும் சரியில்லைங்கிற பட்சத்துல பல பேருடைய குடும்ப பிரச்சனைகள் வழக்குகளாக நகர்ந்துரும் அல்லது பிரிவினையாக நகர்ந்துரும். ஆக மன வாழ்க்கையில நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. அதாவது இந்த உறவுகள்னா நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, நம்ம இதெல்லாம் பண்றோம், நமக்காக அதை பண்ணலையே, நம்ம இப்படியெல்லாம் இருக்கோம், நமக்காக இப்படியெல்லாம் இருக்கணும், இந்த எதிர்பார்ப்புகளை வைத்தாலே அது வியாபாரம். அவங்க எப்படி வேணா இருக்கட்டுங்க, நான் இப்படிதான், நான் அன்பை செலுத்துவதை செலுத்தி கொண்டு தான் இருப்பேன். உண்மையிலே சொல்லணும்னா அன்பு எதையுமே எதிர்பார்க்காது. அவன் உதைச்சாலும் அவன் மேல அன்பு செலுத்தும், அவன் நம்மளை புகழ்ந்தாலும் அன்பு செலுத்தும். ஏன்னா அதுக்கு பேர் அன்பு. அது எதையும் எதிர்பார்க்காது, யாரையும் விரோதத்தன்மையா நினைக்காது. இந்த தன்மையை நீங்க கொண்டு வந்துட்டீங்க சிம்மராசிக்காரங்க அப்படின்னா மன வாழ்க்கையில அட்ஜஸ்ட் பண்ணி போயிருவீங்க. அப்படி போயிட்டீங்கன்னா மன வாழ்க்கையை தக்க வச்சுக்கிடலாம். ஆக மன வாழ்க்கையில் அடிக்கடி கருத்து முரண்பாடுகளை ஏற்படுத்தும், மிக கவனத்தோடு செயல்படணும். ரெண்டாவது ஹெல்த். உடல்நிலையில அடிக்கடி மருத்துவ தொந்தரவுகளை உங்களுக்கோ அல்லது உங்கள் குடும்பம் சார்ந்திருப்பவர்களுக்கோ ஏற்படுத்தி அடிக்கடி மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தும். மிக நெருங்கிய உறவுகள், மிக நம் மனதுக்கு நெருக்கமான உறவுகளை நம்மை விட்டு பிரிக்கும் அல்லது இழக்க செய்யும். நிறைய பிரிவினைகளை, இழப்புகளை சந்திப்பதற்கான ஒரு காலகட்டமாக சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் அமையும். அதுல சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அதனை அடுத்த அமைப்பாக தொழில் செய்து கொண்டிருக்கின்ற நண்பர்கள் தயை கூர்ந்து, ஒருவேளை உங்க சுயஜாதக வலுத்துருச்சுன்னா நீங்க இதை பற்றிலாம் பயந்துக்கிட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இது 10-15% மேலே இதுக்கு பலம் கிடையாது. ஆனால் சுயஜாதக தசாபுக்தியும் வலுப்பெறலை, 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசைகள் போகுதுங்க அப்படிங்கிற பட்சத்துல எக்காரணம் கொண்டும் முதலீடுகள்ல அகலக்கால் வைக்காதீர் நண்பர்களே. அகலுக்கால் வச்சிங்க அப்படின்னு சொன்னா முதலீடுகள்ல நேரா பொருளாதார ரீதியா அது நெருக்கடிகளையும் தொழில் நட்டங்களையும் தொழில் சரிவுகளையும் தான் ஏற்படுத்தும். பார்த்துருக்கணும்.
அதே போல் இந்த காலகட்டம் மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஆரோக்கியம் எந்த அளவுக்கு ஒரு பக்கம் தொந்தரவாகுமோ, குடும்பம் எந்த அளவுக்கு ஒரு பக்கம் தொந்தரவாகுமோ, அதே போல் தான் தேவையில்லாத கடன் சுமையில் போய் மாட்டிக்கிடுவீங்க. இந்த காலகட்டத்தில் தேவையில்லாமல் கடனை வாங்கி வீட்டை கட்டுறது, கடனை வாங்கி சொத்தை வாங்குறது, கடனை வாங்கி தொழிலை விரிவுபடுத்துறது அப்படின்னு கடன்பட்டார் நெஞ்சம் போல பதறினேன். பாருங்க, நோய்வாய்ப்பட்டார் நெஞ்சம் போல பதறினேன், உறவுகளை இழந்தார் நெஞ்சம் போல பதறினேன் நம் முன்னோர்கள் சொல்லலை. கடன்பட்டார் நெஞ்சம் போல அப்படின்னு ஒரு மனக்கலக்கத்துக்கு எதை ஒப்பிடுறாங்கன்னா கடன்பட்டார் நெஞ்சம் தான். அப்போ எவ்வளோ பெரிய தொந்தரவு பாருங்க கடன்கிறது. அப்பேற்பட்ட கடன் தொந்தரவுகளை வலுத்து ஏற்படுத்தி விட்டு போயிடும். அதனால பொருளாதாரம், ஆரோக்கியம், குடும்பம் மூன்றிலும் மிக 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 கவனம் தேவை. உங்கள் வாழ்நாளில் நீங்கள் செய்கின்ற முக்கியமான சம்பவங்களில் கொஞ்சம் கூடுதலான கவனத்தை வச்சு செய்யணும். ஏன்னா ஒன்ஸ் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதையாவது ஒன்றை பண்ணி பேரை கெடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் பேரை மீண்டும் திருப்பி கொண்டு வந்து அந்த இடத்துல பிளேஸ் பண்ணுறதுங்கிறது ஆகச்சிறந்த சிரமமாயிரும், ரொம்ப கஷ்டமாயிரும். அதனால் எதை செய்வதற்கு முன்பாகவும் ஒன்றுக்கு இரண்டு முறை சிந்தித்து செய்யுங்கள். இந்த டைம்ல நீங்கள் ஒன்ஸ் உங்கள் மேலே ஒரு கரைவடிதல் அல்லது ஒரு இழப்பு நிகழ்ந்தது என்றால் மீண்டும் அதை சேர்ப்பது என்பது சிரமம். அதனால் எதையும் பார்த்து ஹேண்டில் பண்ணுங்க. சிம்மராசிக்காரங்களுக்கு நான் சொல்றது ஒரே ஒரு விஷயம்தான், சரணாகதி. அது குருவாக இருக்கலாம், இறையாக இருக்கலாம், எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். சரணாகதியும் எதிர்பார்ப்பற்ற அன்பை கொள்ளுதலும் ஆசைகளை குறைத்து கொள்ளுதலும் தலை சிறந்த பரிகாரம், தலை சிறந்த பரிகாரம் சிம்மராசி நேயர்களுக்கு. சரிங்களா? இதை தாண்டி எல்லாம் வல்ல இறைவன் பிறை சூடன் சிவபெருமானினுடைய பிரதோஷ வழிபாடுகளில் கலந்து கொள்ளுங்கள். அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.